Welcome to Sasi media. மக்களே, இன்னைக்கு நிறைய அதிர்ச்சியான விஷயங்கள் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு அந்த வாட்டர் மிலன் வந்து பார்வதியை பற்றி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கனி வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. பார்வதி நேற்று வந்து விஜய் சேதுபதிகிட்ட நான் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருக்காரு, சுபிக்ஷாவுடைய வெளியேற்றம், அதுக்குள்ள ஒரு அதிர்ச்சியான சில விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் வெளியில் இருக்கேன், கொஞ்சம் நாய்ஸ் இருந்தால் கண்டுக்காதீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வாட்டர் மிலன் வந்து பொங்கி எடுத்துட்டார். எப்படி எங்கள் மதுரைக்கார பொண்ணுக்கு நீ வந்து இது கொடுக்கலாம், அது வந்து சாண்ட்ரா மேலே தான் தப்பு, இவங்க மேலே தப்பு கிடையாது, இவங்க வந்து அவங்கள மாதிரி கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு வராரு. பட் என்ன கேட்டால் அது முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத. ஏன்னா டீம் வந்து அவங்க பார்வதிக்கு சப்போர்ட்டாக தான் நின்றுருக்காங்க, அவங்கள எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜய் சேதுபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லாருமே நேற்று வரைக்கும் கூட நான் காலை வீடியோவில் சொல்லியிருந்தேன், என்னென்னா அவங்க வந்து எடுக்க மாட்டாங்க, ரொம்ப ரோஸ்ட் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் விஜய் சேதுபதி கடைசியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துட்டாரு. அதுக்கான விளக்கத்தை அவரும் கொடுத்துருந்தார். ஏன்னா அவருக்கே பர்சனலாக நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தனால அவரால் ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறது தான். அப்புறம் கனித்திரு என்ன போட்டிருக்காங்கன்னா, தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களும் வந்து போன வாரம் அவங்க போகும்போது வந்து அவங்க போகணும்னு சொன்ன ஒரே ஆள் இவங்க தான். பட் அவங்க மனசுக்குள்ளே இருக்கும்ல, வீட்டுக்குள்ளே நடந்த சில விஷயங்களை வச்சு அவங்க ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. சரி, இது முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இன்னைக்கு பார்வதி வந்து நேற்று வெளியில் போகிறதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதிகிட்ட ஒன்று பேசினாருன்னு சொன்னோம் இல்லையா, அது டீம் வந்து ஒத்துக்கலை, அதை கடைசியாக பேசிக்குவோம். இன்னைக்கு சுபிக்ஷா அவர்களை வெளியேற்றிருக்காங்க இல்லையா, அது முதல்ல அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிர்ச்சி ஆகிற மாதிரி சந்தோஷமாக கொண்டாடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க இல்லையா, அது ஒன்றுமே கிடையாது. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஜய் சேதுபதி எடுத்த கார்டில் யார் பேருமே கிடையாது, நாமினேஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காரு. அதை பார்த்துட்டு தான் இருந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, ஐயோ கார்டை மாற்றி எடுத்துட்டேன் அப்படின்னு சுபிக்ஷாவுடைய பேர் உள்ள கார்டை எடுத்திருக்காரு. இதுதான் வந்து நடந்திருக்கு. ஆனால் என்னன்னா சுபிக்ஷாவுக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலே வந்து ரொம்ப போராடினாங்க, வீட்டுக்குள்ளே நடந்த எல்லா டாஸ்க்குமே ஓரளவுக்கு நல்லா விளையாண்டுருப்பாங்க. ஆனால் கண்டென்ட் மட்டும் அவங்க கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருப்பாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வாரம் இருந்தது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். என்ன அவங்க கேஷ் பாக்ஸில் கையை வைப்பாங்கன்னு அவங்களுக்கு கரெக்டாக தெரியும், அதில் ஒன்றும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லையே. ஏன்னா ஒரு 5 லட்சம் வைக்கும் போதே அவங்க எடுத்துட்டாங்கன்னா அது கரெக்டாக தானே இருக்கும் இல்லையா. அதனால் ஏதோ அவங்களுக்கு வந்து சுபிக்ஷா இருக்கக்கூடாது அப்படின்றத அவங்க முடிவு பண்ணி தான் தூக்கியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான். சரி, இந்த பக்கம் சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் நேற்றே அவங்கள வந்து தூக்கிறதுக்கு நிறைய பிளான் போட்டாங்க. ஆனால் வந்து விஜய் சேதுபதியும் வந்து கடைசியில் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரே நாளில் 3 பேரை தூக்குனா நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவங்க அந்த ஹெல்த்து இஷ்யூ வச்சு இனிமேல் அந்த கேமில் தொடர முடியுமாங்கிறது தான் அவங்களுடைய நிலைமை. ஏன்னா அந்த கேமை வச்சுட்டு இனிமேல் வீட்டு வீட்டு ஹெல்த் இஷ்யூ இருக்கனால வீட்டுக்குள்ளே விளையாட முடியுமா? இப்போ யாராவது போய் அவங்கள்ட்ட சண்டை போடுவாங்களா இனிமேல் ஏதாவது பிரச்சனைனா? வீக்கெண்டு ஞாபகத்துக்கு வந்து போகல ரெட் கார்டு, அப்போ அது ஒன்று இருக்குது. இவங்களும் வந்து இப்போ யார்ட்டையுமே வந்து நான் சண்டைலாம் போட முடியாது, ஒரு கேமை கேமாக விளையாட முடியாது. ஏதாவது கேம் விளாண்டாலும் உப்புக்கு ஜப்பானி மாதிரி நிற்கலாம். ஆப்போசிட்டில் இருக்கவங்களாலையும் அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஒருவேளை கொஞ்சம் விளையாடணும்னு முடிவு பண்ண வந்தால் கூட இவங்க சாண்ட்ராவுடைய நிலைமையை பற்றி இல்லை இல்லை விளையாட வேணான்னு எல்லாமே வீணாக ஒதுங்கி தான் வருவாங்க இல்லையா? அதனால அது வந்து எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த வாரம் பார்ப்பாங்க. இந்த வாரமும் வந்து அவங்க பழைய மாதிரியே தான் இருந்தா அப்படின்னா, இப்போ நேற்றுலாம் கமருதீனை பார்த்த உடனே ஒதுங்கி நின்னாங்க இல்லையா, கத்துனாங்க இல்லையா, எபிசோட்லேயே காமிச்சாங்க. அந்த மாதிரியே தொடர்ந்து இன்னும் நடந்துக்கிட்டு இருந்து பயந்து பயந்து கத்திக்கிட்டே இருந்தால் அடுத்த வாரம் கண்டிப்பாக அவங்கள தூக்கிடுவாங்க. என்னை கேட்டால் அந்த கேஷ் பாக்ஸ் வந்து அவங்களுக்கு தான் நினைக்கிறேன். அவங்க தான் அதில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. டீமும் வந்து அதுக்கு அதை நோக்கி தான் அவங்கள தள்ள நினைப்பாங்க அப்படிங்கிறது தான். சரி, அதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்வதி நேற்று வெளியில் போனதுக்கு அப்புறமேட்டு பெரும்பான்மையான மக்கள் அவங்களுடைய வெளியேற்றத்தை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் பார்வதியை ஃபாலோ பண்ணுறவங்கலாம் கொஞ்சம் வருத்தத்தில் தான் இருக்காங்க. பட் அதில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அனுப்பியாச்சு. ஏன்னா டீமே அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அப்படி இருந்து விஜய் சேதுபதி வந்து இல்லை இல்லை முடியாதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுருக்காரு. 7வது சீசனில் கமல் சார் நின்னார் இல்லையா, அந்த மாதிரி இந்த வாட்டியும் வந்து கண்டிப்பாக வெளியேற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறத நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, வெளியேறணும், ரெட் கார்டு கண்டிப்பாக கொடுங்க அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால தான் டீமுக்கு வேறு ஆப்ஷன் இல்லாமல் ரெண்டு பேருமே எடுத்திருக்காங்க. ஏன்னா கமருதீனும் வந்து சேனல் சப்போர்ட்டு டேரக்டரும் சப்போர்ட் பண்ணுறாரு இல்லையா, அதனால அவரும் ஒத்துக்கலை. பட் வேறு நீங்கள் வந்து எவ்வளோ வேணால் ரோஸ்ட் பண்ணுங்கள், எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம போகலாம், ரோஸ்ட் பண்ணலாம், அவங்கள ரொம்ப ரோஸ்ட் பண்ணி மக்களை வந்து நம்ம கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் டீம் வந்து கடைசி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜய் சேதுபதி ஒத்துக்கவே இல்லை. மக்களே, காற்று பயங்கரமாக அடிக்குது, கொஞ்சம் பொறுத்துங்க, வேறு ஆப்ஷனே இல்லை. சரி, இது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பார்வதி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் விஜய் சேதுபதி கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ்கிட்ட சொல்லி நான் கண்டிப்பாக அவர்கிட்ட பேசிட்டு தான் வெளில போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து டீம் வந்து அங்கே விஜய் சேதுபதி கிட்ட கொண்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி பார்வதி பேசணும் அப்படிங்கிறதுக்கு விஜய் சேதுபதி நோன்னு சொல்லிட்டாரு. இல்லை இல்லை, இதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நான் பேசுனா அது சரியா இருக்காது. ஏன்னா அவங்க அவங்க பாயிண்ட், ஏன்னா எப்படியும் அவங்க டிஃபெண்ட் பண்ணி தான் பேசுவாங்க, அவங்களுக்கான நியாயத்தை கொஞ்சம் எடுத்து சொல்லுவாங்க. நம்ம ரெட் கார்டு கொடுக்கும்போது இப்போ அவங்க என்கிட்ட பேசுறது வந்து சரி இருக்காது, அது சரியா வராது அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து வேணான்ட்டாராம். ஆனால் அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் அந்த நேரத்தில் அவர் பேசியும் வந்து பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்க விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் சொல்லியிருப்பாங்க, ஏன் இந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிறது தான். வேணான்றதை சொல்கிறதுக்கு ஆப்ஷனே கிடையாது. சார் இது வேணான்னு கூட சம்டைம் கேட்க நினச்சிருக்கலாம். பட் விஜய் சேதுபதியை ஒத்துக்கலை அப்படிங்கிறபோது அவங்கள வெளியில் அனுப்பி, அதுவும் வந்து வீட்டில் யாருமே வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லையே. போகும்போது கூட அவங்க வந்து வெளியில் நின்று ஒரு தடவை திரும்பி பார்த்தாங்க, யாராவது வராங்களா இல்லை கமருதீன் வரானா. எல்லாருமே வந்து கமருதீன் நீ பிபி வெளியில் போய் பேசாத அப்படிங்கிற அளவுக்கு சொல்லி அனுப்பிட்டாங்க. அவங்க ஒரு தடவை பொறுத்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்று வீட்டுக்குள்ளே நடந்திருக்கு. அதே போல் சுபிக்ஷாவுக்கு நீங்கள் அப்படி பண்ணியிருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா முதல்ல அந்த கார்டை எடுத்து காமிச்சோன்னே அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு இது பண்ணும்போது அதை எடுத்து காமிச்சது அது ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கு ஸ்ட்ரைட்டாகவே கார்டை எடுத்து நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஸோ இதுதான் மக்களை இன்னைக்கு பெரிய அப்டேட்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் சோஷியல் மீடியாவில் ஒரு தரப்பு இன்னொரு தரப்பு ஃபைட் போயிட்டு தான் இருக்குது. அது அடுத்த கட்டத்தை நகருமா இல்லையாங்கிறத நம்ம நாளைக்கு தான் சொல்ல முடியும். சரி மக்களே, இதோட முடியுது. அதுக்கப்புறமேட்டு கேஷ் பாக்ஸை யார் எடுப்பா, யார் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில விவாதங்கள் போயிருக்கு. அதை எப்படி கேட்டிருக்காருன்னா, யார் வந்து இந்த கேம் முடிஞ்சிருச்சு, வெட்டியாக வீட்டில் உட்காந்துருக்கா, இதுக்கு பதிலாக வந்து கேஷ் பாக்ஸை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தூண்டி விடுறது தான், வேற ஆப்ஷன் இல்லை. இந்த வாரம் கண்டென்ட் கொஞ்சம் எடுக்கணும் இல்லையா, அதனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்களை அப்படியே தூண்டி விட்டுருக்காங்க. அதில் வந்து சாண்ட்ரா அவர்கள் எழுந்திரிச்சு வந்து கானா வினோத் அவருடைய கேம் முடிஞ்சிருச்சு, அவர் வந்து இங்கே இருக்கிறதுக்கு பதிலாக பணத்தை எடுத்துகிட்டு போயிடலாம், அதுதான் அவருக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் திவ்யா எந்திரிச்சு அரோராவை சொல்லியிருக்காங்க. அரோரா வந்து இங்கே இருக்கிறதுக்கு பதிலாக கேஷ் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சுபிக்ஷா எந்திரிச்சு விக்கல்ஸை சொல்லியிருக்காங்க. விக்கல்ஸ் விக்ரம் வந்து கனி போனதுக்கப்புறம் அவருடைய கேம் முடிஞ்சிச்சு. உண்மை அதுதான். கனி போனதுக்கப்புறம் இந்த வாரம் வந்து அவர் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணாரு அந்த கேமில், அப்புறம் அந்த சண்டை, அவ்வளோதான், அதோட போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டுக்கு இதில் வந்து சபரி பேரையும் திவ்யா பேரையும் சொல்லவே இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ இதுலேருந்து பார்க்கும்போது சபரி திவ்யா அடுத்த இடத்துக்கு மூவ் பண்ணுறாங்களா சேனல் அப்படிங்கிறது தெரியல. மேபி இருந்தாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். இதோட வந்து இந்த இதை வந்து அவர் முடிச்சிருக்காரு. வேற வந்து பெருசாக வேற எந்த கண்டென்ட்டும் கிடையாது அப்படிங்கிறது தான். அதான் அந்த விக்கல்ஸ் விக்ரம் பிரச்சனை கொஞ்சம் அட்ரஸ் பண்ணியிருக்க மாதிரி. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா கேஷ் பாக்ஸ் தான், அதை வந்து முதல்ல கொண்டாந்து வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் யார் எடுக்க போறீங்க அப்படிங்கிறத சொல்லி அந்த அமௌண்ட்டை வந்து ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வாரத்துலேருந்து வீட்டுக்கு உள்ள எல்லாம் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. அந்த கெஸ்ட்லாம் அது கடைசி வாரம் தான் வருவாங்க. ஏன்னா போன வாரம் ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறதுனால இப்போலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆட்களை அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, கேஷ் பாக்ஸை யார் எடுப்பா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கன்றதை சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.